என் மேல கேஸ் போடு, தைரியம் இருந்தா என் மேல கேஸ் போடியா பார்த்தலாம். சரியான அப்பா அம்மாக்கு பிறந்தா என் மேல கேஸ் போட்டு பார்த்தலாம். சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை எங்கிட்ட விட்டுறணும். இந்த ஜாமீன் அமைச்சு இதுல உருட்டல் மிரட்டல் என் மேல அறிக்கை கொடுத்ததுக்கு என் மேல கேஸ் போடுவாங்களாமா? யோ, நீ எல்லாம் என் மேல கேஸ் போட்டு இடி கேஸ்ல உள்ள போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கினு என் தலை விதி.
மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எக்காலத்திலும் குறிப்பாக மின்வாரியம் தொடர்பாக எந்த சூழ்நிலையிலும் அதானியை சந்திக்கவில்லை என்று ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகும் அந்த அறிக்கையின் மீது சில கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். ஒன்று, ஒரு முறை படித்து தெரிஞ்சுக்கலாம், ஒரு முறை படித்து புரியலன்னா பல முறை படித்து முயற்சிக்கலாம். பல முறை படித்து அந்த அறிக்கையை புரிஞ்சுக்க தெரியல அப்படின்னா தெரிஞ்சவங்ககிட்ட விளக்கத்தை கேட்டு தன்னை சரி பண்ணிக்கலாம். அப்போ படித்தும் புரியலை, பல முறை படித்தும் புரியலை, தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டும் புரிஞ்சுக்கிறதுக்கான பக்குவமும் இல்லை, அந்த அளவுக்கு அறிவுத்திறனும் இல்லை. நான் ஒன்று மட்டும் கேட்குறேன், அந்த வரிகளில் வந்து ஜாமீன் அமைச்சர்னு இருந்துச்சு. bjp யில் எத்தனை பேர் ஜாமீனில் வெளில வந்திருக்காங்க? எத்தனை பேர் அமைச்சர்களாக இருக்காங்க? ஒரு பக்குவத்தை சொல்லுகின்ற பொழுது, ஒரு கருத்தை சொல்லுகின்ற பொழுது மாற்று கருத்துக்களை நாங்கள் முன்வைக்கின்றோம். இந்த மூன்று ஆண்டுகளில் அதானி நிறுவனத்திடமிருந்து எந்த விதமான உறவுகளோ தொழில் ரீதியான வர்த்தக தொடர்புகளோ இல்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்பது ஏழு ரூபாய் ஒரு பைசாக்கு வாங்கக்கூடிய மின்சாரம் என்பது கடந்த அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட மின் ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்ட நிதி என்பது உச்சநீதிமன்றம் வரை சென்று வழக்கு நிலுவையில் இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் தடையாணை கேட்டோம், உச்சநீதிமன்றம் தடையாணை வழங்கவில்லை. அதனால் அந்த நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இது நாங்கள் ஒப்பந்தம் போட்டதைப் போல, எங்களது அரசு ஒப்பந்தம் போட்டதைப் போல, மின்வாரியம் ஒப்பந்தம் போட்டதைப் போல ஒரு தோற்றத்தை மக்கள் மத்தியில் உருவாக்குவதற்கு முயற்சி செய்கின்றார்கள். அந்த முயற்சி ஒருபோதும் எடுபடாது. மக்களுக்கு மிக தெளிவாக தெரியும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் வழங்கக்கூடிய சிறப்பு திட்டங்களும் மாண்பு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியை பற்றும் தமிழ்நாட்டு மக்கள் பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் வென்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள்தான் மீண்டும் முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள். இது மக்கள் மனதில் வைத்திருக்கக்கூடிய, மாண்பு முதலமைச்சர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு, பாசம். இது நீங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் பார்க்குறீங்க. அதுதான் மக்களிடம் இருக்கக்கூடிய யதார்த்த நிலை.
இல்லை, மூன்றாண்டு எந்த ஒப்பந்தமும் போடல. அந்த மத்திய மின்துறையோட எந்த ஒப்பந்தமும் போடலைங்க.
இல்லை இல்லை மின்துறையுடன் ஒப்பந்தம் போட்டிருக்கிறது நாங்கள் வந்து செக்கியோட போட்டிருக்கோம். ஒன்றிய அரசு நிறுவனமான Solar Energy Corporation of India Limited அவங்களோட சேர்ந்து நாங்கள் ஒப்பந்தம். அவங்க யாருக்கிட்ட கொள்முதல் பண்ணுறாங்கங்கிறது தெரியாது. நம்ம கொடுக்கக்கூடிய அவங்களுக்கான அந்த எவ்வளோ மின்சாரம் கொள்முதல் செய்யணுமோ அதற்கான தொகை என்பது அந்த நிறுவனத்துக்கு தான் நம்ம கொடுப்போம். எந்த தனியார் நிறுவனங்களுக்கும் நம்ம கொடுப்பதில்லை. அப்படிப்பட்ட ஒப்பந்தங்களும் கிடையாது. அதுதான் ரொம்ப தெளிவாக சொல்கிறோம். குறிப்பாக இந்தியாவிலேயே மிக குறைந்த யூனிட் ஒன்றுக்கு ரெண்டு ரூபாய் அறுபத்தொரு பைசா என்ற அளவில் கொள்முதல் செய்வது தமிழ்நாடு மின்சார வாரியம் தான். அதை ரொம்ப தெளிவாக நாங்கள் சொல்லிடுறோம். அதனால் எந்த இடங்கள்லையும் யாரும் வந்து ஒரு விஷயங்கள் என்னென்னா, இந்த மூன்றாண்டு கால ஆட்சியில் ஏதாவது தமிழ்நாடு அரசின் மீது புகார்களை சொல்லிவிட முடியாதா, விமர்சனங்களை முன்வைத்து விட முடியாதா, மக்கள் மத்தியில் ஒரு அவப்பெயரை உருவாக்கிவிட முடியாதா என்பதை பூத கண்ணாடி போட்டு சல்லடை போட்டு தேடுறாங்க. தேடி தேடி பார்க்குறாங்க, சில முயற்சிகள் எடுக்கிறாங்க. அவங்களோட எடுக்கக்கூடிய முயற்சிகளும் அவர்கள் தேடக்கூடிய நிகழ்வுகளும் தோல்வியில் முடியுது. அந்த விரக்தியில் தான் சில நேரங்களில் அறிக்கைகள் மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய அந்த அறிக்கைகளாக இருக்குது. அறிக்கைகளையோ அவருடைய விமர்சனங்களையோ கண்டு நாங்கள் ஒருபோதும் வந்து அஞ்சுவதும் இல்லை. அந்த அறிக்கைகளை பார்த்து நாங்கள் ஒருபோதும் சிந்தித்ததும் இல்லை. சரியான அறிக்கையாக இருந்தால், சொல்லக்கூடிய கருத்து சரியாக இருந்தால் அதை நாங்கள் யோசித்து பார்ப்போம். அந்த அறிக்கையின் மீது என்ன இருக்கிறது என்பதை பார்ப்போம். அறிக்கைகளே தவறான அறிக்கையாக இருக்கின்ற பொழுது, பொய்யான அறிக்கையாக இருக்கின்ற பொழுது, ஒரு கருத்தை சொல்லுகின்ற பொழுது அது சரியா தவறா என்பதை யோசிக்காமல் கூட இன்னும் கூட ஒரு சிலருக்கு ஒன்றுமே யாருமே வந்து கவனிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணம் கேட்கட்டுமாங்க? வெளிநாட்டில் போய் படித்தேன்னு சொன்னாங்க. எப்போ இந்த டீமில் போனது பதினோரு பேர். இந்த டீமில் போனது பதினோரு பேர் வெளிநாட்டில் போய் படித்தாங்க. அதில் தமிழ்நாட்டிலிருந்து ஐஏஎஸ் கேடரில் இருக்கக்கூடிய சேலத்தில் மாவட்ட ஆட்சியராக இருந்த ரோகிணி ஐஏஎஸ் அவர்களும் இந்த டீமில் போயிருக்காங்க. அது யாராவது பத்திரிகையில் செய்தி போட்டிங்களா? அது யாராவது தொலைக்காட்சியில் காட்டினீங்களா? எல்லா தொலைக்காட்சியிலும் வரிஞ்சு கட்டி ஏதோ வந்து யாரோ ப படிக்காத ஒரு படிப்பை படிச்சுட்டு வந்துற மாதிரியும் அந்த படிப்புனால ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குற மாதிரியும் ஒரு செய்தி, ஒரு பிரேக்கிங் நியூஸ் அது இதுன்னு போட்டீங்க. யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் அந்த டீமில் போனாங்க. இது வருஷம் வருஷம் குறைஞ்சபட்சம் பத்துலேருந்து பன்னெண்டு பேர், பதினஞ்சு பேர் இந்த மூன்று மாதம் ஆறு மாத கால பயிற்சிக்கு சென்று வரக்கூடியவர்கள். இந்த போன பதிமூணு பதினோரு பேரத்தில் வந்து மூணு பேர் ஐஏஎஸ் ஆஃபீஸர், மூணு பேர் ஐபிஎஸ் ஆஃபீஸர், இந்த மாதிரிலாம் அதில் போயிட்டு வந்திருக்காங்க. அவங்கள பற்றிலாம் ஒரு செய்தி கூட இல்லை, யாரெல்லாம் போனாங்க என்னன்ட்டு. அதை நீ என்னென்னா, எந்த இடத்துலையும் மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு நபர்களுக்கு மீடியாவும் தொலைக்காட்சியும் பத்திரிகைகள் தான் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து செய்திகளை வெளியிட்டிருக்கிறீங்க. இதில் அந்த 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 ட்ரைனிங் இதில் போகிறதுல வந்து அரசியல்வாதிகளும் போவாங்க, பத்திரிகையாளர்களும் போயிருக்காங்க, பத்திரிகையாளர்களும் போவாங்க. அந்த மாதிரி வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு, பத்திரிகையாளர்கள், அரசியல்வாதிகள் அந்த மாதிரி தேர்வு செய்யப்பட்டு அனுப்புவாங்க. அந்த பட்டியலில் தான் பதினொன்றில் ஒன்று, எப்படி பதினொன்றில் ஒன்று நான் ஒன்றிய ஒன்றிய அரசு தேர்வு செஞ்சு அனுப்புவாங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்து ஒன்று.
அந்த பதினோரு பேர் அனுப்புனதுல ஒன்று இது. பத்தை மறந்துட்டீங்க, ஒன்றை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. அதனால் அந்த பதினொன்னையும் சேர்த்து ஃபோக்கஸ் பண்ணால் நல்லா இருக்கும். அதுக்காக தான் சொன்னேன் நான். ஏன்னா இது யாருமே பார்த்தா நீங்கள் உங்களுக்கே இப்போ தானே தெரியுது எவ்வளோ பேர் போனாங்க, யார் யார் போனாங்க என்னங்கிறது. அதனால் அந்த போன பட்டியலை கூட நான் உங்களுக்கு பேரோட கூட கொடுக்குறேன், யார் யார் போனாங்கன்னு சொல்லிட்டு. மொத்தம் பதினொன்று, அதில் இது ஒன்று. மக்களிடத்தில் மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய மாண்பு முதலமைச்சருடைய சாதனைகளை மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன். பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மாண்பு முதலமைச்சர்களுக்கு ஆதரவை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆதரவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் வழங்க இருக்கின்றார்கள் என்பது.
அதாவது ஒரு ஆண்டுக்கு மேல சிறையிலிருந்து ஓராண்டுக்கு மேல பல முறை பெயில் ரிஜெக்ட் ஆகி அவருடைய சொந்த தம்பி அவர்கள் ஆளக்கூடிய மாநிலத்தில் இன்னைக்கு அப்ஸ்காண்டிங்கா இருக்கார். இவர் அமைச்சர், சத்தியப்பிரமாணம் எடுத்த அமைச்சர். இவருடைய சொந்த தம்பி வாண்டட் அக்யூஸ்ட் ஆஃப் இடி, பிடித்து கொடுக்க வேண்டிய கடமை தமிழக காவல்துறைக்கு இருக்கு. காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்றாரு கோயம்புத்தூர்ல, என்னுடைய மகன் உட்பட முப்பத்தஞ்சு அமைச்சர்ல பெஸ்ட் அமைச்சர் இவராமா. ஆனா ஒரு நாள் அமைச்சர் ஆவாரு, கை வந்துருச்சுங்கன்னா பெஸ்ட் அமைச்சர் இவருன்னு ஒருத்தர் காட்டுறாரு. அவருடைய தம்பி இடி கேஸ்ல அக்யூஸ்ட், இன்னும் அப்ஸ்காண்டிங். தமிழ்நாட்டில் எங்க இருக்காருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். கரூர் போனீங்கன்னா இன்னைக்கு நைட் தூக்கிட்டு வந்துடலாம் அவர் காலையில. ஆனா காவல்துறை கைது பண்ணாது. அப்ப நான் ஜாமீன் அமைச்சர்னு சொல்லாம என்ன சொல்றதுங்கண்ணா? இதை உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க. இவ்வளவு வேகமாக இவருக்கு நீங்க அமைச்சர் பதவி கொடுக்கறதுனால எங்களுக்கே பயமா இருக்கு, சாட்சியெல்லாம் வச்சிருப்பாங்களான்னு. பதிமூணாம் தேதி பொறுத்திருப்போம், என்ன என்ன உச்ச நீதிமன்றத்தில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். அப்ப நான் ஜாமீன் அமைச்சர் என்று சொல்வதில் என்னன்னா தப்பு. ரெண்டாவது நான் கேட்ட கேள்வி, அதானி அம்பானி bjp நீங்க கொடுத்தீங்களே, சரி இது அதிமுக கொடுத்தாங்க, நான் கொடுக்கல. அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்தீங்களே கமுத்தியில, அது என்னோட செகண்ட் அறிக்கையில் இருக்குங்கண்ணா. ஃபர்ஸ்ட் இதுல பெனால்டி சார்ஜ் இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் கொடுத்தீங்களே, அது ஏன் நீங்க காட்டல? ஐநூத்தி முப்பது கோடியோட ஏன் மறைச்சீங்க? ரெண்டாவது இதுல இப்ப ஜெனரேட் பண்ண, நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜெனரேட் பண்ணதுல அதானிக்கு எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்தீங்களே, அதுவும் செகண்ட் அறிக்கையில டாக்குமெண்டோட அதானியினுடைய ரிப்போர்ட்ல இருந்து அந்த பேராவை காப்பி பண்ணி ஆங்கிலத்துல பேஸ்ட் பண்ணிருக்காங்கண்ணா. இதுல உருட்டல் மிரட்டல் எம் மேல அறிக்கை கொடுத்ததுக்கு எம் மேல கேஸ் போடுவாங்களாமா? யோ, நீ எல்லாம் என் மேல கேஸ் போட்டு இடி கேஸ்ல உள்ள போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கின என் தலை விதி இல்லைங்களா? ஒரு வருஷம் ஜெயில கம்பி என்ன. இதுல ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கு போய் படிச்சார் என்னை பத்தி.
திசை திருப்ப
நான் தனியா ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிறேன்னு எப்ப சொன்னேன்? நானு ஆக்ஸ்போர்ட்ல தனியா இருக்காச்சும் கிளாஸ் எடுப்பாங்களான்னு? ஆக்ஸ்போர்ட்ல ஒரு குரூப்ல போறேன், அது கூட போன பதினோரு பேர் ரகசியம் எனக்கு தெரியும். வெப்சைட் போய் டைப் பண்ணிங்க, போன அன்னைக்கே வெப்சைட்ல போட்டிருக்கேன், ஷெவ்னிங் குருக்கள் வெப்சைட்ல யார் பதினோரு பேர் எல்லாம் இருக்கு, போட்டோ இருக்கு, எஃப்சிடிஓ ஆபீஸ் போங்க எல்லாம் போட்டிருக்கான். இது ஒரு விஞ்ஞானமா? இதுக்கு ஒரு அமைச்சர் வேணுமா?
கிளாஸ் எடுத்த நபர் யார்?
அதனாலதான் நான் சொல்றேன், நான் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிற அதே நேரத்துல இந்த இந்த ஜாமீன் அமைச்சரும் படிச்சார். எங்க படிச்சாரு? புலால் சிறையில கம்பி என்றதை படிச்சார். அவர் ஒரு பக்கம் படிச்சாரு, நான் லண்டன்ல படிச்சேன். அதனால ஃபெயிலான ஸ்டூடெண்ட் பாஸ் ஆன ஸ்டூடெண்ட் பார்த்து பொறாமப்படுறது நம்ம ஊர்ல சகஜம் தானா? அதனால கம்பி என்ற அமைச்சரை நீ பார்த்து பொறாமப்படுற. கேட்ட கேள்விக்கு பதில் வரும். அதானி கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன்னு ஒத்துக்க. இல்ல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கமுதி ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன்னு ஒத்துக்க. அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை எங்கிட்ட விட்டுறணும் இந்த ஜாமீன் அமைச்சர்.
என் மேல கேஸ் போடு, தைரியம் இருந்தா என் மேல கேஸ் போடியா பாத்தரலாம். சரியான அப்பா அம்மாக்கு பிறந்தா என் மேல கேஸ் போடு பாத்தரலாம். நான் தெளிவா கேட்கிறேன், தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும். ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் சொல்ற அளவுக்கு அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிருச்சு. சரியான ஆள் அந்த பொடியா பாத்தரலாம். நீ போடு கேட்க நான் பாத்துறேன், நீ எங்க கூட்டிட்டு போவேன்னு பாத்துறேன், கூட்டிட்டு போடு, போலீஸ் உங்க கையில இருக்கு போடு. முதலமைச்சர் உனக்கு தான் நெருங்கிய நண்பர், நீ தான் ஒரு பையன் மாதிரின்னு சொல்றிய, மகனை விட முக்கியமான அமைச்சர், போய் சொல்லு, காலில் விழு. ஆனா டிஜிபி சொல்லி என் மேல கேஸ் உள்ள போய் பார்த்தலாம். நியாயத்தை பேசினா அந்த ஊர்ல மிரட்டல். ஆ கேட்டா அமைச்சர் பதவி, கேட்டா அமைச்சர் பதவி, நியாயத்தை பேசினா மிரட்டல். அதனாலதான் அந்த அறிக்கை ஸ்ட்ராங்கா கொடுத்துறான். நான் மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள். இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள். நான் ஊர்ல உட்காந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பேன், அதுக்கெல்லாம் பயந்துதான் இங்க வந்து உங்களை எடுத்து அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் பாரு. நான் இந்த மாதிரி ஆள்லாம் ஓட விடணுங்கிறதுக்காக தான் நான் தவமா எடுத்து அரசியலுக்கு வந்திருக்கேன், தவமா எடுத்து வந்திருக்கேன். நீங்க அப்படியே மிரட்டி உருட்டி அப்படியே மிரட்டி பார்த்துருவீங்க. நான் கேட்பது ஒரே ஒரு கேள்வி, இரண்டாவது முறையும் அதானி கொடுக்கலன்னு சொல்லுங்க. அறிக்கையை படிக்கிறதே கிடையாது. அத்தனை ஐஏஎஸ் ஆபீசர் கூட இருக்காங்க, இவருக்கு எதுவுமே தெரியும். ஐஏஎஸ் ஆபீசர் எழுதி கொடுக்கறதா அமைச்சர் படிக்கிறாங்க. என் அறிக்கையை தூக்கி ஐஏஎஸ் ஆபீசர் கொடுத்தா, டான்ஜெட்கோ கொடுத்தா அவனே பார்த்து பண்ணி கொடுத்துருவான். அதை வந்து பிரஸ்ல ஒப்பிக்கணும். வேற அமைச்சருக்கு என்ன, என்னை மாதிரி உட்காந்து டைப் அடிக்கிற வேலையா? இங்க நான் சிங்கிள் மேன் ஆர்மியா உட்காந்து டைப் அடிக்கணும், கூகுள் பண்ணணும், அதானி ரிப்போர்ட்டை பார்க்கணும், இத்தனை வேலை செய்யணும். எனக்கு ஐஏஎஸ் ஆபீசர் இருக்காங்களா, செக்ரட்டரி இருக்காங்களா? எல்லாம் அரசியல் நண்பர்கள் இருக்கிறாங்க. அத்தனை ஐஏஎஸ் ஆபீசர் வச்சிருக்கிறீங்க டான்ஜெட்கோல. ஒரு ஆள்கிட்ட கொடுத்து டைப் அடினா டைப் அடிச்சு அதானி கொடுத்தியா? கேட்ட கேள்விக்கே சொல்லாம ஆக்ஸ்போர்டு போனதை பத்தி. நீ தான் உள்ளூர் ஸ்கூல்லயே படிச்ச, படிச்சேன்னு எனக்கு தெரியாது, கம்முனு இருக்க வேண்டியதான். நான் ஆக்ஸ்போர்ட் போனதெல்லாம் பெருமையா சொல்லிங்க ஐயா, காமராஜர் ஐயா படிக்காதான் நான் பெருமையா போன்னு சொல்றேன். எனக்கு படிப்பு தேவைப்பட்டுச்சு, நான் படிக்க போனேன். நான் யாராச்சும் நான் குழந்தைனா நோண்டுன்னா இன்னொருத்தர் படிக்க தப்புன்னு சொன்னா, எனக்கு அறிவு தேவைப்பட்டது, நான் தேடி போனேன். அதன் மூலமா என்னை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். படிக்காதவங்களை தப்புன்னு எப்ப சொல்லியிருக்கேன்? நீ புலால் சிறையில கம்பி எண்ணவெல்லாம் கம்பி எண்ணிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு இவன் ஆக்ஸ்போர்டு போனாரு, பதினோரு பேர் போனாரு, அப்படி இப்படி. நான் எங்கேயாச்சும் போன உங்கள்கிட்ட சொன்ன, நீங்களா தான் கேள்வி கேட்கறீங்க. சீமானாங்கிட்ட போய் கேள்வி கேட்கறீங்க, அவர் பதில் சொல்றாரு. நான் எங்கேயாச்சும் உங்கள்ட்ட சொன்னா நான் ஆக்ஸ்போர்ட் போனேன், நான் சொல்லாம தானே போனேன், நீங்களா தான் செய்தி போட்டேன். ஆனால் மறுபடியும் திமுக அமைச்சர்களுக்கு சொல்லக்கொள்ள விரும்புகின்றேன், மறுபடியும் நான் கிளாக்கை ரீவைண்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு பின்னாடி போக விரும்பல. ஆரோக்கியமான அரசியலை பண்ணுங்க, நானும் ஆரோக்கியமான இந்த தெருநாய் மாதிரி மோப்பம் பிடிக்காத வேலை. நாங்கள் ஆரோக்கியமான அரசியல் செய்வதற்காக வந்திருக்கேன். நீங்க பண்ண ஒன்னொன்னையும் மோப்பம் முடிச்சு மோப்பம் முடிச்சு டெய்லி தொலாவி தொலாவி பத்திரிகை நண்பர்கிட்ட கொடுக்கறதா என் வேலையை நினைச்சு நினைச்சுதான் என் வேலை அது இல்லைங்க. என் வேலை எங்க ஆரோக்கியமான அரசியல் பண்றதுக்காக வந்திருக்கு. அது தயவு செஞ்சு மறுபடியும் பழையபடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போய் விடாதீங்க. நான் பிக்கஸ்ட் ஃபெயிலியருங்கண்ணா, பிக்கஸ்ட் ஃபெயிலியர் ஆஃப் டிராவிடியன் பாலிடிக்ஸுங்கண்ணா, பிக்கஸ்ட் ஃபெயிலியர் தமிழகத்தினுடைய விவசாயத்தை அதல பாதாளத்துக்கு எடுத்துட்டு போனோம். யார் வேணாலும் சொல்லட்டும், ஆளுங்கட்சி எதிர்கட்சி இல்ல, நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பாசனத்தை அதிகப்படுத்திட்டோம், டேம் கட்டணும், நாங்க வந்ததுக்கு அப்புறம் நீர்நிலைகளை உயர்த்தி இருக்கிறோம், ஒன்றும் கிடையாது. அதனுடைய வெளிப்பாடு சாதாரண மழை பெஞ்சா கூட அதை தேக்குவதற்கு நம்ம கிட்ட இடம் கிடையாது. அப்படியே தண்ணி பெருக்கெடுத்து போகுது. என்னைக்கு ஒப்பந்தத்தை திரும்ப கொண்டு போறது கிடையாது. அதே ஒப்பந்தத்துல டேம் கட்டுவதற்கு அனுமதி இருக்கு, செய்யல. annamalai நல்லார் திட்டம் கிளாசிக் உதாரணம்.
அதை நானும் இங்கே கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக என் தலையை உள்ள விட்டுருக்கேன். மாநில அரசு செய்ய வேண்டியது நீங்க செய்ய மாட்டீங்க, மத்திய அரசு எடுத்துட்டு போறேன். அதற்கான முயற்சியும் ஒரு பக்கம் போட்டுட்டே இருக்கேன். இந்தியாவில் எங்கேயுமே இந்த அநியாயம் கிடையாதுங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ராஜெக்டை சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம தூக்கிட்டு போறோம்.